சீமான் இதுல ஒரு அட்னஸ் போடுறாரு. வீரப்பன் சார்ந்த சமூகம் மத்தியில தனக்கு ஒரு செல்வாக்கு தேடும் துணியாக இந்த டாக்குமெண்ட்ரி அவர் பயன்படுத்தினார். அந்த போலீஸ்காரர் வந்து இவர் தப்பிச்சு போகணும் என்பதற்கே போலீஸ் துறையிலிருந்து யாரும் சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம். கலைஞர் பத்தி பேசும்போது கூட அவன்னு பேசுறாரு, வைகோ பத்தி பேசும்போது அவன்னு சொல்றாரு, எல்லாரையும் அவன் அவன்னு சொல்றாரு.
பேசுறாரு வராம இல்ல.
ஆனா டாக்டர் ராமதாஸ் பத்தி பேசும்போது கூட அவர்னு பேசுறது வந்து தன் பொருட்டு வந்து இவ்வளவு மக்கள் இறந்து போறாங்களே அப்படிங்கிற ஒரு கவலையும் இல்லை, இவ்வளவு கொலை பண்ணிருக்கிறோமே அப்படின்னு அவருக்கு ஒரு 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 குற்ற உணர்வெல்லாம் அவருக்கு தோணல. இந்த பேட்டி எடுக்கிறவங்களோட இன்ஃபுளுன்ஸ் அதுல இருக்கும். உங்க ஊருக்காரன் என்ன சினிமா நடிகர் ஓட்டு போடுறான், நம்மள ரொம்ப அசிங்கப்படுத்துறான் மலையாளி அப்படின்னு சொல்ற, அவங்கெல்லாம் நடிகர்லாம் ஜெயிக்க முடியாதுன்னு. அப்படி சொன்னவரே பின்பகுதியில் என்ன பண்றாருன்னா, ரொம்ப மிகைப்படுத்தப்பட்டு ரஜினி பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லி விடுங்களேன் கொஞ்சம் நல்லா அப்படின்னு யாரும் சொல்லி எடுத்த மாதிரி ஒரு துணி. சந்தன கடத்தல் வீரப்பன் அப்படின்னு அறியப்பட்டவரை கோஸ் முனுசாமியின் மகன் வீரப்பன், கோஸ் முனுசாமி வீரப்பன் அவரோட இயற்பெயரோட ஒரு டாக்குமெண்ட்ரி ஜீ தமிழ்ல ஒரு ஆறு எபிசோடு வந்திருக்கு. அது ஆறையும் பார்த்தேன். இந்த பேரு சந்தன கடத்தல் வீரப்பன் சொன்னா அப்படிதான், வீரப்பன்னு சொன்னா கூட தெரியாது, சந்தன கடத்தல் வீரப்பன்னு சொன்னா தான் எல்லாருக்கும் தெரியும். இப்போ எல்லாருக்கும் தெரிந்த அந்த பேரை பயன்படுத்தாம அவரோட இயற்பெயரை அவங்க அப்பாவோட பேரை சேர்த்து பயன்படுத்தி இருக்கிறது, அந்த பாப்புலாரிட்டியை பயன்படுத்தாம இந்த பேரை பயன்படுத்துறதுல ஒரு கமர்ஷியல் நோக்கம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சாலும் வீரப்பன் மீதான ஒரு சாஃப்ட் கார்னரை அந்த பேரு உருவாக்குறதா எனக்கு தோணுச்சு. இந்த டாக்குமெண்ட்ரி ஆறு எபிசோடு ஒன்று ஒன்று நாற்பது நிமிடம் இருக்குது. ஆறு எபிசோடு நான் பார்த்து முடிச்சிட்டேன். இந்த ஆவணப்படம் எதை பேஸ் பண்ணி கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா, வீரப்பனை நேரில் போய் பார்த்து அன்னைக்கு தொண்ணூறுகளில் ஒரு சின்ன கேமராவில் அன்னைக்கு எடுத்த அந்த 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 வீடியோ இருக்குல்ல, அந்த அந்த வீடியோவை மையம் விட்டு இந்த டாக்குமெண்ட்ரி சுற்றி கட்டமைக்கப்பட்டிருக்கு. வீரப்பன் முழுக்க பேசுறாரு. அந்த வீரப்பன் பேசுகிற சோர்ஸ்ல இருந்து அதுக்கு ஆதரவாக எதிரான நபர்களை பேட்டி எடுத்து அதோடு சேர்ந்து இந்த அந்த டாக்குமெண்ட்ரி கட்டமைக்கப்பட்டதுனால இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குது. குறிப்பாக வீரப்பனோட பேட்டி மையமிட்டு போறதுனால வீரப்பன் வந்து அடிக்கடி பேசுறது வந்து ரொம்ப சுவாரஸ்யமாகவும் அவர் ரொம்ப திறமசாலியாகவும் அறிவாளியாகவும் இருக்கிறார் வீரப்பன். அதனால அவர் அந்த பேட்டியை வந்து இன்னும் சொல்ல போனா அந்த டாக்குமெண்ட்ரி ஆறு எபிசோடையும் ரொம்ப சுவாரஸ்யமாகனது வீரப்பனோட பேட்டி மையமா வந்து வந்து போறது தான். நேரடி தொடர்பாக இருந்த நக்கீரன் கோபால், அது சார்ந்த நிருபர்கள், அப்புறம் வழக்கறிஞர் பாப்பா மோகன், அந்த கள ஆய்வுக்கு போயிட்டு வந்த வழக்கறிஞர் தமயந்தி, இவங்களோட பங்களிப்பெல்லாம் வந்து சுவாரஸ்யமாகவும் ரொம்ப நெருக்கமாகவும் இருக்குது இந்த பேட்டி நம்ம தொடர்ந்து பார்க்கறது. இதில் சம்பந்தமே இல்லாத சிங்க் ஆகாததுன்னு பார்த்தீங்கன்னா சீமானோட பேட்டி. சீமான், அப்புறம் நடிகை ரோஹிணி, அப்புறம் இந்து ராம், இவங்கெல்லாம் பார்வையாளரா சும்மா ஒரு கருத்து கேட்டிருக்காங்க சொல்லலாம் அப்படிங்கிற துணியில் இருக்கு. ரோஹிணியோட கருத்து அவங்க அவங்க கண்ணோட்டம் வந்து இது பத்தி அவங்களுக்கு என்ன ஒரு பொது புரிதல் இருக்குதோ அது மேலோட்டமான ஒரு கருத்து அவங்களுக்கு இருக்குது. சீமான் இதுல ஒரு அட்னஸ் போடுறாரு. இதுல என்ன பண்றாருன்னா, வீரப்பனை வந்து சித்தரிச்சு வீரப்பன் ஆதரவாளர்கள் மத்தியில, வீரப்பன் சார்ந்த சமூகம் மத்தியில தனக்கு ஒரு செல்வாக்கு தேடும் துணியாக இந்த டாக்குமெண்ட்ரி அவர் பயன்படுத்தியிருக்கிறாரு. மற்றபடி இந்த தரப்புல பேசுறோம்னா தரவோட பேசுறாங்க. ரொம்ப அதுவும் நக்கீரன் கோபாலண்ணன் பேட்டியெல்லாம் ரொம்ப அவரோட இதெல்லாம் ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு.
அந்த தரப்புல யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தரப்புல அலெக்சாண்டர் முன்னாள் காவல்துறை அதிகாரி. அதுக்கப்புறம் கர்நாடக தரப்புல இருந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகத்துல இருந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர் அந்த தரப்புல இருந்து வராங்க. வீரப்பன் பேசுறத கேட்கும் போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, வீரப்பன் அந்த பகுதி மக்கள்கிட்ட வந்து ரொம்ப அன்பா இருந்திருக்கிறாரு, பொருளாதார உதவி பண்ணியிருக்கிறாரு, எல்லாம் பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா காட்டுக்குள்ளார அவர் பாதுகாப்பா இருக்கணும்னா அந்த பகுதி மக்களோட ஆதரவு இருந்தாதான் இருக்க முடியும் என்பதனால் அவர் என்ன பண்றாரு, அந்த மக்களுக்கு ஏராளமான பொருளாதார உதவி, அவர் என்ன சம்பாதிக்கிறாரோ அதை நிறைய செலவு பண்ணியிருக்கிறாரு. அப்ப அந்த மக்களை தாண்டி வீரப்பனை பிடிக்க முடியாதுங்கிறது அந்த துணியோட முதல் பகுதியில் அப்படிதான் வீரப்பன் இருந்திருக்கிறாரு. அதற்கு பிற்பாடு வீரப்பனோட கிரைம் ரேட்டு கூட ஆகும்போது அவரின் போலீஸ் பிடிப்பதற்கு போலீஸ், வனத்துறை எல்லாம் வந்து குவியல் குவியலா நூற்றுக்கணக்கானவர்கள் வந்து அந்த பகுதியில டென்ட் அடிக்கும் போது மக்களை அவங்க டார்ச்சர் பண்ணி வீரப்பனை வந்து பிடிச்சு கொடுக்கறதுக்கு மெனக்கெடும் போது அப்ப எப்படி வீரப்பன் மாறுறாருன்னு பாத்தீங்கன்னா, அதே மக்களுக்கு அச்சமூட்டுறவரா மாறுறாரு. அப்ப இனி உதவி செய்வது முடியாது, அதையும் தாண்டி போலீஸ் அவங்கள வந்து என்ன பண்ணுது, டார்ச்சர் பண்ணி வீரப்பன் எங்க இருக்கிறாருன்னு சொல்லுன்னு கேட்கிற மாதிரி ஒரு துணிக்கு மாறின பிற்பாடு வீரப்பன் என்ன பண்றாரு, வனத்துறை அல்லது காவல்துறை மாதிரி அவரும் அந்த மக்களை அச்சுறுத்தி தன்னை காட்டி கொடுக்குறவங்கள குழந்தைகள் உட்பட கொலை பண்ணிடுறாரு. ரெண்டாம் பகுதியில் அவர் எப்படி இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, அவரும் மக்களை அச்சுறுத்தி தான், இனி அச்சுறுத்தினா தான் நம்ம காட்டுல பாதுகாப்பா இருக்க முடியும். முதல் பகுதியில் உதவி செய்வதன் மூலமாக மக்கள் ஆதரவு பெற்றிருக்கிறாரு. ரெண்டாவது பகுதியில் தன்னை காட்டி கொடுத்தா யாரா இருந்தாலும் குழந்தை உட்பட யாரா இருந்தாலும் கொன்றுவேன் அப்படிங்கிற துணியில அப்படி இப்ப அப்படி ஒரு அந்த காட்டி கொடுக்குறவங்களை கொலை செய்வதன் மூலமாக, அந்த அச்சமூட்டுவதன் மூலமாக அவர் என்ன பண்றாரு, அந்த இடத்துல பாதுகாப்பா இருக்க முடியும்னு அவர் வந்து முதல் முறை பெங்களூர்ல போகும்போது கைதாகிறாரு. ஏதோ துப்பாக்கி வாங்க போற போது கைதாயிட்டேன்னு சொல்றாரு. அப்போ காவல்துறை அங்க பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருந்த போது அவர் என்கவுண்டர் பண்றதுக்காக உன்னை எனக்கு என்கவுண்டர் பண்ணிடுவாங்க, நீ தப்பிச்சு ஓடிடுன்னு ஒரு போலீஸ்காரர் சொல்றதை கேட்டு தப்பிச்சு வர்றதா அதுல அவரும் சொல்றாரு. அதை காட்சிப்படுத்திருக்கிறாங்க இவங்க ட்ரமட்டிக் பண்ணி. அதுல முதல்ல இருந்த ஒரு போலீஸ் ஆபீசர் டிஎஸ்பி வந்து அவர்கிட்ட பணம் கொடுக்குற என்னை விட்டுருன்னு சொன்னபோது, பணம்லாம் வேண்டாம், உன்னை நாங்க விட்டுருவோம், கேஸ் போ அப்படின்னு ஜெயிலுக்கு போட்டு நீ ஜாமீன்ல வந்து நீ வாழ்க்கை நடத்தலாம்னு அவர் நல்ல போலீஸ்காரர்னு அவர் சொல்றதா சொல்றார் வீரப்பன். அதற்கு பிற்பாடு இன்னொரு போலீஸ் அதிகாரி சீனிவாசன், அவர் தான் இவர் என்கவுண்டர் பண்றதாவும் இவருக்கு ஒரு போலீஸ்கார ஒரு போலீஸ்காரர் வந்து தகவல் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தப்பிச்சு வந்ததா சொல்றாரு. ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த போலீஸ்காரர் வந்து இவர் தப்பிச்சு போகணும் என்பதற்கே போலீஸ் துறையிலிருந்து யாரும் சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம். ஒருவேளை போலீஸே வந்து இவரை தப்பிச்சு ரெண்டு போலீஸுமே ரெண்டு ரோல் பண்ணியிருப்பாங்களோ, அந்த டிஎஸ்பி நல்லவரா பேசி இவற்றை ஒரு நற்பெயர் எடுப்பதும், இன்னொருத்தர் வந்து என்கவுண்டர்ல போட்டுருவார் இந்த போலீஸ்காரர் சீனிவாசன் சொல்லி ஒரு போலீஸ்காரரை தப்பிச்சு போட்டுன்னு சொல்வதற்கும், அவரு கைவிலங்கு எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியும், ஈஸியா அவர் தப்பிச்சு போயிடுறாரு. எனக்கு என்னமோ அவர் தப்பிச்சு போகணும் என்பதற்காக கூட காவல்துறை வேணும்னே அதை செஞ்சிருப்பாங்களோ அப்படின்னு கூட அது ஒரு சந்தேகப்பட முடியாதான் அது தோணுது. இதுல வீரப்பனோட பேட்டி வந்து நம்ம பார்க்கும்போது என்ஜாய் பண்ணி பார்க்க முடியுது. இன்னும் சொல்ல போனா அவர் வந்து அவர் செய்த கொலைகளை வந்து அவர் வந்து கொண்டாடி தான் பேசுறாரு. இந்த இந்த கேமரா இன்னொன்னு, அதில் அவர் பேசும்போது அவர்கிட்ட வந்து இந்த கேமரால ஷூட் பண்றாங்க.
இதை வந்து வெளியில போய் லட்சக்கணக்கான மக்கள் பார்க்க போறாங்கிற அந்த கேமரா கான்சியஸ் அவர்கிட்ட இருக்குது. அந்த கான்சியஸோட தான் பேசுறாரு. அவர் பேசுறதுல ஒரு ஹீரோயிசம், அவரை பற்றியான ஒரு ஹீரோயிசத்தோட தான் அவர் பேசுறாரு. ஏன்னா இது வெளியில போய் நிறைய பேர் பார்ப்பாங்க, தன்னை பற்றியான ஒரு மதிப்பீடு அவங்களுக்கு கிடைக்குங்கிற ஒரு துணி அவர்கிட்ட இருக்குது. அப்ப அவர் வந்து அங்க செஞ்சு காட்டுறது அன்னைக்கு இருக்கிற அந்த நக்கீரன் ரிப்போர்ட்டர்ஸ் முன்னால மட்டும் அவர் செஞ்சு காட்டல, இதை வந்து லட்சக்கணக்கான மக்கள் இந்த வீடியோவை பார்ப்பாங்க, நமக்கு ஒரு இமேஜ் உருவாகுங்கிற ஒரு துணி அவர்கிட்ட வந்து அவரோட அவர் பேசுறதும் அவர் அப்பப்போ கேமராவை பார்த்துக்கிறதும் அவர் தன்னை பத்தியான பேசுற விஷயங்கள்ல ஒரு கூடுதல் பில்டப் கொடுத்து பேசுறது, உண்மையா தான் அவர் பேசுறாரு. அவர் பேசுறதை கேட்கும்போது உண்மை தன்மை இருக்கு. ஆனா தன்னை வந்து அந்த ஒரு மிக மோசமான கொலைகள் செய்வதை வந்து அவர் வந்து என்ன ஒரு சினிமா பாணியில கதாநாயகன் எப்படி நம்ம புரிஞ்சுப்போமோ அந்த ஒரு புரிதலை ஏற்படுத்துற ஒரு துணியில அவர் ரொம்ப அதை புத்திசாலித்தனமா அதை செஞ்சு காட்டுறாரு, பேசுறாரு அப்படிங்கிறது அவருக்கு கேமரா கான்சியஸ். அதாவது கேமரா கான்சியஸ் என்னன்னா தான் இதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் பார்ப்பாங்க, ஒரு சினிமா மாதிரி அதை வந்து அவர் செஞ்சு காட்டுறாரு, அப்படிதான் அதை பண்ணியிருக்கிறாருங்கிறது தெரியுது. இன்னொன்னு, வீரப்பன் வந்து அடிப்படையில் ரொம்ப திறமசாலியா இருக்கிறார். எதிரிகளை மதிப்பிடுறதும் கூட இருக்கிறவங்களை கண்காணிக்கிறதுலாம் அவர் வந்து அது எப்படி கத்துக்கிட்டாருன்னு தெரியல. அது ரொம்ப ஒரு என்ன ஒரு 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 ஹாலிவுட் படத்துல எப்படியெல்லாம் வந்து காட்டுக்குள்ள இருந்துகிட்டு சர்வைவலுக்கு வந்து எவ்வளவு பேர் வந்தாலும் தன்னை பாதுகாத்துக்க முடியும் அப்படின்னு இருக்குமோ அது மாதிரி ஒரு ஒரு ஹீரோ மாதிரி தான் அவர் அவரோட செயல்பாடுகள்லாம் அவர் சொல்றதும் மற்றவங்க சொல்றதும் கேட்கும் போது இருக்குது. அவர் அடிப்படையில் ரொம்ப திறமசாலியாகவும் ரொம்ப புத்திசாலியாகவும் இருக்கிறது வந்து அவர் பேட்டிகளை பார்க்கும்போது மற்றவங்க சொல்லும் போதும் தெரியும். இன்னொன்னு, இந்த பிரச்சனையை வந்து முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு வீரப்பன் விரும்பல. ஒரு கட்டத்துக்கு மேல அவருக்கு வந்து இந்த லைஃப் பிடிச்சதா தான் தோணுது. ஏன்னா அவர் அவர் பேசுறதுல அவர் அவரோட சிரிப்புல எல்லாம் பாத்தீங்கன்னா அது ஒரு குற்ற உணர்வுலாம் அவர்கிட்ட இல்லை. இந்த என் தன் பொருட்டு வந்து இவ்வளவு மக்கள் இறந்து போறாங்களே அப்படிங்கிற ஒரு கவலையும் இல்லை. அதே போல் வந்து நம்ம இவ்வளவு கொலை பண்ணிருக்கிறோமே அப்படின்னு அவருக்கு ஒரு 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 குற்ற உணர்வுலாம் அவருக்கு தோணலை. அதை வந்து அவர் வந்து சொல்லும் போது தன்னோட சாகசமா அதை வந்து பதிவு பண்ற துணியில தான் அவர் பேசியிருக்கிறார். தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் காட்டுக்குள்ள நான் வந்து பிரச்சனை இல்லாம இருக்கணும், போலீஸ் கிட்ட சிக்காம இருப்பதற்காக அவர் எதை வேணுமானும் செய்வாரு அப்படிங்கிறதும், நாட்டுக்குள்ள போய் வாழ்றதை விடவும் காட்டுக்குள்ள வாழ்றது வந்து அவருக்கு வந்து இந்த மாதிரியான சாகசம், தான் ஒரு ஹீரோவா மக்கள் மத்தியில உயர்றோம், முடிவுக்கு வர்றதா இருந்தா தான் பொது மன்னிப்பு வரணும், நான் வந்து வெளியில வந்து சுதந்திரமா இருக்கணும். பின்னால பேசும்போதெல்லாம் பின்னால பேசும்போது பாத்தீங்கன்னா தான் அமைச்சராகி இந்த நாட்டை ஆளுவேன்னு சொல்றாருன்னும் போது அவருக்கு என்னன்னா தான் வந்து இந்த பிரச்சனையினால இவ்வளவு தீவிரமாக தான் சார்ந்த மக்களே படுகொலை ஆகுறாங்க, அவங்க மோசமா பாதிக்கப்படுறாங்க, இதுக்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாங்கிற எண்ணம் அவருக்கு சுத்தமாவே இல்லை. நக்கீரனோட தொடர்பு வந்ததுக்கு பிற்பாடு அவர் நக்கீரன்ல பேட்டி கொடுத்தது, வீடியோ பேட்டி வந்தது, வெளியில அவர் பற்றியான பிம்பம் பெருமளவில் வந்து வந்ததுக்கு பிற்பாடு அந்த இமேஜ் வந்து அவர் இன்னும் கூடுதலா வந்து தன்னை வந்து அந்த பாப்புலாரிட்டி இருக்கு பாத்தீங்களா, அந்த பாப்புலாரிட்டி அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அப்போ அந்த நக்கீரன்ல பேட்டி வந்து நக்கீரன் நிருபர்கள் போய் சந்திச்சு அதுக்கப்புறம் காட்டுக்குள்ள வந்து அவங்க மக்கள் மத்தியில் அவரை பத்தி செய்திகள் சொன்னதுக்கு பிற்பாடு அவருக்கு வந்து அந்த பாப்புலாரிட்டியில வந்து அவருக்கு ரொம்ப பிரியமாயிருக்குது அப்படிங்கிறதும் ஒரு பேட்டியை பார்க்கும்போது தெரியுது. இதுல வந்து சில பேட்டிகள்லாம் ரொம்ப பொலிட்டிக்கலா பேசுறாரு, அரசியல் கட்சிகள் தலைவர்கள் பற்றி கிரிட்டிசைஸ் பண்றாரு, எல்லாம் பேசுறாரு. ஒரு கட்டத்துல வந்து ஜெயலலிதா குறித்து விமர்சனங்கள் பண்றாரு. அந்த கட்சிக்காரங்களை பத்தி எல்லாம் ரொம்ப ஒரு பகுத்தறிவு சார்ந்த காலில் விடுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கராராகவும் சரியாகவும் பேசுறாரு. அரசியல் தலைவர்ல பேசும்போது அவன் இவன் பேசுறாரு. கலைஞர் பத்தி பேசும்போது கூட அவன்னு பேசுறாரு, அவன் நல்லா பண்ணுவான் அப்படி அப்படின்னு சொல்றாரு. வைகோ பத்தி பேசும்போது அவன்னு சொல்றாரு. அப்ப வைகோ, கலைஞர் எல்லாரையும் அவன் அவன்னு சொல்றாரு. ஆனா டாக்டர் ராமதாஸ் பத்தி பேசும்போது கூட அவர்னு பேசுறது வந்து அது அது தற்செயலா நடந்ததா, அவர் மனசுக்குள்ளார எப்படி யார் யார் எப்படி வச்சிருக்கிறாருங்கிற ஒரு புரிதலும் அதுல தெரியுது. அது போக இந்த பேட்டிகள்ல வந்து அவர் சொல்ற கருத்துக்கள், பிரமுகர்கள் கருத்து, மற்ற கருத்துக்கள்ல இந்த பேட்டி எடுக்கிறவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் அதுல இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் எனக்கு ஏற்பட்டதா செய்யுது. ஏன்னா ஒரு இடத்துல பார்க்கும்போது நான் கேரளாவுக்குலாம் போவேன், கேரளாவில் இருக்கிற மலையாளிகள் நம்மளை ரொம்ப மோசமா பேசுவாங்க. அவங்க சினிமாலாம் பார்ப்பாங்க, ஆனா அவங்க ஊர் நடிகர்கள் அரசியலுக்கு வந்தா பத்து ஓட்டு கூட அவங்களுக்கு விழாது. ஆனா உங்க ஊருக்காரன் என்ன சினிமா நடிகருக்கு ஓட்டு போடுறான் அப்படின்னு ரொம்ப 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 சிறப்பா அதை சொல்றாரு. நம்மளை ரொம்ப அசிங்கப்படுத்துறான் மலையாளி அப்படின்னு சொல்றாரு. அவங்கெல்லாம் நடிகர்லாம் ஜெயிக்க முடியாதுன்னு. அப்படி சொன்னவரே பின்பகுதியில் என்ன பண்றாருன்னா, ரஜினிகாந்துக்கு தனி ஒரு தனி ஒரு தனி பேட்டியை ரஜினிக்காக பேசணும் என்பதற்காக ஒரு தனி பேட்டி போட்ட மாதிரி இருக்கு. ரஜினி பத்தி அவர் சொல்றது ரொம்ப மிகைப்படுத்தப்பட்டு ரஜினி பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லி விடுங்களேன் கொஞ்சம் நல்லா அப்படின்னு யாரோ சொல்லி எடுத்த மாதிரி ஒரு துணி ரஜினி பத்தி இருக்கிறதும் அதுல இருக்கதான் செய்யுது. வீரப்பன் மீதான ஒரு சின்ன சாஃப்ட் கார்னரை இந்த டாக்குமெண்ட்ரி உருவாகுது. அவர் சார்பா பேசுறவங்க சட்ட வழக்கறிஞர்களாகட்டும் மற்றவங்க எல்லாருமே வந்து போலீஸ் வன்முறையை வந்து ரொம்ப நுட்பமாகவும் ரொம்ப நேர்மையாகவும் உண்மையாகவும் சொல்றாங்க. இன்னொரு புறத்தில் வீரப்பன் வந்து அதையெல்லாம் தடுத்தாரு, அதெல்லாம் வந்து பாதுகாத்தாரு, மக்களை பாதுகாத்தாருங்கிற ஒரு துணியை அவங்க உருவாக்குறாங்க. ஆனா இது முடிவுக்கு கொண்டு வர்றது, இது மக்கள் வந்து இத்தனை பேர், நூற்றுக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் மிக கொடூரமாக வன்முறையை உள்ளாயிருக்கிறாங்க, போலீஸ்னாலேயே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆனா அதுக்கு முடிவுக்கு கொண்டு வரணும், மக்கள் மீது அவ்வளவு அன்பு கொண்டு அவ்வளவு பிரச்சனை, காவிரியில தண்ணீர் வரும்போது போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பாதுகாப்பா அடிச்சிருக்கிறாரு. இந்த இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அவர் தான் ஒரு பிரமுகரா காட்டுல இருந்தே மக்கள் மத்தியில வளர்த்துக்கிற வளர்த்துக்கிறதுக்காக அவருக்கு பயன்பட்டிருக்குது அப்படிங்கிற துணி கூடுதலா இருக்கு. ஆனா அதை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு அவர் விருப்பம் இல்லை அப்படிங்கிறத வந்து வீரப்பன் கேஸை பார்த்த வ வழக்கறிஞர்களும் நக்கீரன் சார்ந்தவர்களும் கூட அதை அதை கிரிட்டிக்கா அவங்க சொல்லலைங்கிறது வந்து ஒரு ஒரு இதுல ஒரு செய்தியா இருக்குது. அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து இந்த வனத்துறையாலும் போலீஸாலும் அவங்க வந்து கொடூரமா வந்து துன்புறுத்தப்பட்டது, பாலியல் ரீதியா துன்புறுத்தப்பட்டது, குழந்தைகள், பெண்கள், சிறுமிகள்லாம் பண்ணது போது அதை பார்க்குற தைரியமே நமக்கு இல்லை. அதை பார்க்கும் போதே அவ்வளோ வன்முறையும், அதை பார்க்கறதுக்குள்ளேயே நம்ம கைகாலெல்லாம், அதை கேட்கும் போதே நமக்கு கைகாலெல்லாம் ஆடுற அளவுக்கு இருக்கும்போது அதை செய்தவர்களுக்கு ஆயுள் தண்டனையே கொடுத்தா கூட அது குறைந்தபட்ச தண்டனை தான். ஆனால் அதில் பல பேர் தண்டிக்கவே படலைன்னு அதுல வந்திருக்கிற வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நக்கீரன் கோபால் உட்பட சொல்லியிருக்கிறாங்க. அவர் காட்டி கொடுக்குற படுகொலை பண்றாரு, அவர் நல்லவனா இருக்கணும்னு அவசியம் இல்லை, அவர் கெட்டவனாக இருந்துக்கலாம், ஏன்னா அவர் சட்டத்துக்கு உட்பட்டவர் கிடையாது. மாறாக போலீஸ் வனத்துறை என்பது சட்டத்துக்கு உட்பட்டது, மக்களின் பாதுகாப்புக்காக தான் போயிருக்குது. ஆனா அவங்க மக்கள் பாதுகாப்பாக எதுவுமே பண்ணல. மிக கொடூரமாக, அதாவது வீரப்பனோடு தொடர்புல இருக்கிறவங்களை கூட்டு போய் துன்புறுத்தி இருந்தா கூட ஒரு லாஜிக் இருக்கு. அதையும் அதை அதுல ஒருத்தர் சொல்றாங்க, வீரப்பனை பார்த்து வீரப்பனுக்கு தொடர்பு பண்ணியிருந்தாலும் கூப்பிட்டு இருந்தா கூட பரவாயில்ல, வீரப்பனை பார்க்காத எங்களை எல்லாம் கூட்டு போய் அவ்வளவு மாத கணக்குல வச்சு துன்புறுத்துனது அப்படிங்கிறது வந்து இதெல்லாம் வந்து எங்கேயோ மோசமா யூதர்கள் கொட்டடியில நடந்தது, ஹிட்லர் நடத்தினா, இலங்கையில ஈழத்துல நம்ம தமிழர்கள் வந்து மிக மோசமாக சிங்கள இராணுவத்தால் நடத்தப்பட்டாங்கிற அந்த மாதிரியான செய்திகளெல்லாம் நம்ம படிச்சு கேள்விப்பட்டிருக்கிறோம்ல. அதற்கு இணையான ஒரு கொடூரமான வன்முறையாக இந்த ஊர்ல சுதந்திர இந்தியாவில் நாமெல்லாம் வாழ்ற காலத்துல ஒரு பகுதியில் அந்த மக்கள் அனுபவிச்சிருக்கிறாங்கிறது வந்து ரொம்ப ஒரு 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 கொடூரமான ஒரு வேதனையா இருக்குது. நம்ம கேட்கும் போதே நமக்கு இருக்குதுன்னா அவங்க எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது நினைச்சு பார்க்கவே நமக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. அதுல நக்கீரன் கோபாலன் சொன்ன செய்தி வந்து ரொம்ப, அவர் சொன்னது வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து அவர் சொன்னது வந்து அந்த இன்னைக்கும் அந்த கேஸ்ல தப்பி அந்த வனத்துறையில பெண்கள் மீது பாலியல் வன்முறை பண்ணி படுகொலை செய்த பல பேர் வந்து ரொம்ப நல்ல உல்லாசமா இருக்கிறாங்கன்னு அவர் சொல்றாரு. அது சொல்லிட்டு ஒரு இடத்துல அவர் சொல்றாரு, அவரோட பல் இடுக்குல இன்னும் அந்த மக்களோட சதை துணுக்குகள் இருக்க தான் செய்யும்னு சொல்றாரு. அந்த வார்த்தை வந்து ஒட்டுமொத்தமா போலீஸ் வன்முறையை ரொம்ப கொடூரமா சொல்லி அது மிச்ச சொச்சம் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குதுங்கிறது அவ்வளோ துல்லியமா அவர் உணர்வோட சொல்லியிருக்கிறாரு. இது குறித்து விரிவா கண்டிப்பா பேசணும். இது குறித்து விரிவாக பேசுவதற்கு என்னோட தோழர்கள் அருளழிலன், வேந்தனோட நான் இது குறித்து கூடுதல் தகவல் கூட விரைவில் பேசுவோம். நன்றி.